ஆட்டோபயோகிராஃப் அண்ட் யோகி திரு வெங்கடாச்சலம்ஜி கையிலே இருக்கின்றது. அன்று மாலை பொழுது யோகி வெங்கடாச்சலம்ஜி போஸ்ட் மாஸ்டர் அவருடைய இல்லத்திற்கு வருகின்றார். இந்த புத்தகத்தை அவர் யோகியிடம் காட்டுகின்றார். நாம் இந்த புத்தகத்தை வாசிப்போமே என்று யோகி சொல்லிவிட்டு அவர் வீட்டினுடைய அந்த முன்னாடி உள்ள அறையிலே யோகி அமர்ந்திருக்க இந்த புத்தகத்தை போஸ்ட் மாஸ்டர் திரு வெங்கடாச்சலம்ஜி அவர்கள் வாசிக்க துவங்குகின்றார். இது ஒரு கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது பக்கங்கள் உள்ள ஒரு பெரிய புத்தகம், ஆங்கில புத்தகம். இதே புத்தகம் தான், இந்த ஆங்கில பதிப்பு தான். இந்த புத்தகத்தை போஸ்ட் மாஸ்டர் வாசிக்க அது இரவு கடந்து செல்கின்றது. எந்த இடைவேளையும் கொடுக்கவில்லை. அவரை வாசிக்க வாசிக்க சுவாமி சில பகுதிகளை ரிப்பீட் ஒன்ஸ் மோர் என்று சொல்லி சில பகுதிகளை மீண்டும் வாசிக்க சொல்கின்றார். இப்படி மாலை ஆறு மணிக்கு போஸ்ட் ஆஃபீஸ் முடிந்தவுடன் ஆரம்பித்த இந்த வாசிப்பு அதிகாலை ஆறு மணி வரை, நோ விதவுட் எனி பிரேக், அதிகாலை ஆறு மணிக்கு இந்த புத்தகம் வாசித்து முடிக்கப்படுகிறது. எந்த கலை ஒரு இரவு முழுக்க விழித்து இந்த புத்தகத்தை வாசித்திருக்கின்றார். போஸ்ட் மாஸ்டர் ஜி திரு வெங்கடாச்சலம் ஜி அவர்களுக்கு எந்த களைப்பும் இல்லை.